ஒன்று காமிக்குது, எனக்கும் ஒன்று தான் காமிக்குது. அப்போ நீங்கள் ஒரு ஆள் தான் இருக்கீங்களா? சரவணன் தம்பி இல்லையோ? போக மாட்டா அப்படியே அவ்வளோ சீக்கிரம். நானே லைவை முடிக்கிறேன்னு சொன்னாலும் அப்போத்தான் கமாண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பா அப்படியே, பாய் சொல்லவே மாட்டா அப்படியே. என்னன்னு தெரியல, ஏதாவது வேலையா என்னன்னு தெரியல. சரவணன் தம்பி இருந்தால் கமாண்ட் போடுங்க, இல்லைன்னா 2 நிமிஷத்தில் லைவை கட் பண்ணிடுறேன். என்னப்பா ஒத்தையில விட்டுட்டு போயிட்டீங்க. மைந்தன் ப்ரோ கமாண்ட் பண்ண பண்ண தூங்கிட்டாராட்டக்கு, பாய் கூட சொல்லலை. ஒளிஞ்சிருந்து விளையாடுறீங்களா வாங்கப்பா அப்படிங்கிறாங்க அஞ்சலை ப்ரோ. இப்போ யாரோ வராங்க, யாருன்னு தெரியல. 2 பேர் காட்டுது. சரவணன் தம்பி இருக்கீங்களா? மைந்தன் ப்ரோ இருக்கீங்களா? மைந்தன் ப்ரோ இல்லை. மைந்தன் ப்ரோ இருந்தால் அவ்வளோ நேரம் சைலண்ட் வாட்சில் இருக்க மாட்டார். சிஸ்டர் யார் இருக்கீங்கன்னு தெரியல, 2 பேர் காட்டுது, கமெண்ட் பண்ணுங்க. சித்ரா சிஸ்டர் 2 காமிக்குது. ஆமாம், 2 காமிச்சது, இப்போ 0ஆயிருச்சு. சரி அஞ்சலை ப்ரோ லைவை முடிக்கலாமா? ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணுற மாதிரி தெரியல. 1 மணி நேரம் ஆயிடுச்சு எனக்கு, லைவை முடிச்சுக்கலாம். அதான் ஒருத்தருமே வரமாட்டேங்கிறாங்க, எல்லாம் சைலண்ட் வாட்ச்லேயே இருக்காங்க.
இன்னைக்கு வீரா ப்ரோ காணோம், பாலா ப்ரோவை காணோம். அப்புறம் இந்த ஹர்ஷா அம்மா வருவாங்க, அந்த அம்மாவை காணோம். நிறைய பேரை காணோம் இன்னைக்கு. ஒன்று காமிக்குது, எனக்கு இப்போ ரெண்டு காட்டுது. ஒன்று மை சிஸ்டராக இருக்கணும், இல்லை சரவணன் தம்பியாக இருக்கணும். கமான் யாரும் பண்ணுற மாதிரி தெரியல. ஆமாம் ஆமாம் ப்ரோ. சரி, நம்ம லைவை முடிச்சுக்கலாம். கடையை சாத்தலாமா, சாப்பிடலாம் அப்படின்றீங்க. கமான் தப்பாக போச்சு போலுக்கு. கடையை சாத்தலாம், இரவு வணக்கம் அப்படின்றாங்க Anjalai bro. Okay bro, good night. Good night சொல்கிறாங்க அஞ்சலை ப்ரோ. நாளை பார்க்கலாம். ஓகே ப்ரோ, நாளை பார்க்கலாம். ஓகே அஞ்சலை ப்ரோ, பாய். இவ்வளோ நேரம் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்தீங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு மிக்க நன்றி. லைவில் வந்து சப்போர்ட் பண்ண அத்தனை பேர்த்துக்கு மிக்க நன்றி. Okay, bye bye, see you, thank you. ஐயோ.